எத்தனை தொகுதிகளை ஏற்பது என ஓ பன்னீர்செல்வத்திற்கு அதிகாரம் அளித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் பாஜக கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு இழுபறி தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்நிலையில் தன்னுடைய ஆதரவு மாவட்ட செயலாளர்களுடன் அவர் ஆலோசனையில் ஈடுபட்டார். இந்நிலையில் அவருடைய ஆதரவாளர்கள் அதனை புறக்கணித்ததால் தற்போது பரபரப்பு நிலவுகிறது. இது பற்றிய விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலாஜி இணைகிறார். பாலாஜி, எதற்காக அவருடைய ஆதரவு மாவட்ட செயலாளர்கள் இதை நிராகரித்திருக்கிறார்கள்? விவரங்கள்.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள சூழ்நிலையில் பாஜக கூட்டணியை பொறுத்தவரையில் கூட்டணியை இறுதி செய்ய தற்போது தீவிரம் காட்டி வருகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநில காங்கிரஸ், அதே நேரத்தில் ஓபிஎஸ் அணி ஆகிய இருவருக்குமே தற்போது தொகுதிகளை வந்து இறுதி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தற்போது இந்த ஏற்கனவே பல்வேறு முயற்சிகள் வந்து பாஜக சார்பில் எடுக்கப்பட்டு வந்த சூழலில் ஒரே தொகுதியை இரு கட்சிகளுமே கேட்டதால் தற்போது அந்த தொகுதியை ஒதுக்க முடியாமல் இழுபறியான ஒரு சூழல் தான் நிலவி வருகிறது. இந்த சூழ்நிலையில் தான் தன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக தற்போது ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய ஆதரவாளர்களுடன் எழும்பூரில் தனியார் மண்டபத்தில் ஒவ்வொரு மாவட்ட செயலாளராக தனியாக அழைத்து தற்போது அவருடைய கருத்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.